அன்பிற்கினிய தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிரசன்னத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். விண்ணகம் திறந்த அருள் ஆசீர் உங்கள் மீது பெருமழையாக பொங்கிடுவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே சிறப்பாக வெளியிடங்களுக்கு பயணம் செய்கிறவர்கள், வேலை நிமித்தம் பயணம் செய்கிறவர்கள், நீங்கள் செல்லுகின்ற இடத்திலெல்லாம் ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். சிறப்பாக நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள், சிகிச்சைக்காக நீங்கள் செல்லுகின்ற இடத்தில் எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய பிரசன்னம் இருந்து உங்களை தொட்டு சுகப்படுத்த வேண்டுமாய், குணப்படுத்த வேண்டுமாய் இந்த நற்கருணை பிரசன்னத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஏனென்றால் ஆண்டவர் யாக்கோபுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் நமக்கும் பொருத்தமான ஒரு வாக்குறுதியாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. உன் தந்தையின் கடவுளாகிய இறைவன் நானே, எகிப்திற்கு செல்ல நீ அஞ்ச வேண்டாம். நீங்கள் எங்கு செல்வதற்கும் அஞ்ச வேண்டாம். அங்கே உன்னை நான் பெரிய இனமாக வளரச் செய்வேன் என்று யாக்கோபுக்கு சொன்னார். நானும் உன்னோடு எகிப்திற்கு வருவேன் என்று சொன்ன வாக்குறுதியின் வழியாக நீங்கள் எங்கு சென்றாலும் ஆண்டவர் உங்களோடு வருவார். உன்னை நான் அங்கிருந்து மீண்டும் அழைத்து வருவேன் என்று வாக்கு தருகிறார். ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை வழிநடத்துவதாக. ஆமேன்.